என்னதான் திமுகவுடைய ஆட்சி மிக கேவலமாக மோசமாக சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சு போயிருந்தாலும் திமுகவை புகழ்ந்து பேசுவதற்கும் திமுகவுடைய புகழ் பாடுவதற்கும் ஒரு கூட்டம் எப்பவுமே இருக்கும். குறிப்பாக சொல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய ஆட்சி சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு எந்த ஊடகமாக எடுத்துக்கோங்க, எந்த விவாதமாக எடுத்துக்கோங்க, நிறைய சிறப்பாக பேசுவாப்புல. திமுகவுடைய ஆட்சி சிறப்பாக தானே இருக்கு, அவர் சரியாக தானே பண்ணியிருக்காங்க, கடந்த ஆட்சி காலத்தை விட திமுக ஆட்சி சிறப்பாக இருக்குல்ல அப்படின்னு இந்த நெறியாளர்கள்லாம் முட்டு கொடுக்குறத பார்க்க முடியும். சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் விலைக்கு வாங்கிட்டாங்கன்னு பார்த்தா இப்போ இந்த யூடியூபர்ஸுகளையும் சில பேரை உங்களுக்கு தெரியும் விலைக்கு வாங்கி எப்போவுமே திமுகவுக்கு முட்டு கொடுத்து வீடியோ போட விடுறது, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களை வந்து கடிச்சு வைக்கக்கூடிய வேலையை செய்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முன்னாடி திமுக எதிர்க்கக்கூடியவர்களை கடிச்சு வைக்கக்கூடிய வேலைக்காக தான் இந்த யூடியூபர்ஸை விலைக்கு வாங்கினாங்க. இப்போ என்னாச்சுன்னா திமுகவை யாரும் புகழ்ந்து பேச மாட்டாங்க, அப்போ நீங்களே புகழ்ந்து பேசுங்கடா அப்படின்னு இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸ் சொல்லக்கூடிய அதிகமாக ஃபாலோவர்ஸ் வச்சுருப்பாங்க இல்லை, அந்த சில நபர்களை கூப்பிட்டு வச்சு திமுக ஆட்சியை புகழ்ந்து பேசுங்க, எவ்வளோ சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்திருக்க பாருங்க அப்படி இப்படின்னு பேச விடுறதை பார்க்க முடியுது. இன்ஸ்டா பக்கம் போனாலே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த திமுக ஆட்சியில் சிறப்பாக பண்ணியிருக்காங்க பாருங்க, இந்த கவர்மெண்ட் இவ்வளோ ஒரு சிறப்பான விஷயத்தை பண்ணியிருக்க பாருங்க அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த திமுக அரசு செய்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்த புகழ்ந்து புகழ்ந்து பேசக்கூடியதை பார்க்க முடியுது. அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் நம்ம எடுத்து வச்சு புழக்க போகிறோம். அதற்காக தான் இந்த பதிவுங்க. ஏன்னா உண்மையிலேயே சிறப்பாக இருந்துச்சுன்னா நம்மளே சிறப்பாக இருக்குன்னு சொல்ல போகிறோம், மக்களும் சிறப்பாக இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. தெண்டை செலவாக இவங்க ஸ்கோர் பண்ணணுன்றக்காண்டி புரோஜனமே இல்லாத அவசியமே இல்லாத ஒரு விடயத்தை தொடர்ச்சியாக பூதாகரப்படுத்தி பேசுவதனுடைய நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்குல்ல. பாருங்கள் ஒரு என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் விரிவாக பேசலாம். அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சமீபத்தில் உறவுகள் நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் யூடியூப் ஷார்ட்ஸ்லலாம் ஒரு வீடியோ வந்து தொடர்ச்சியாக ஒரே விஷயத்தை மையப்படுத்தி சில பேர் வந்து அதிகமாக வீடியோவாக போட்டுருந்தாங்க. என்னென்னா, இப்போ இந்த சென்னையில் வந்து சில இடங்களில் இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ அப்படின்னு இந்த ஃபுட் டெலிவரி இருக்குல்ல, உணவு இது பண்ணக்கூடிய ஆர்டர் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் வந்து தங்குவதற்காக, ஏன்னா நாள் முழுக்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, சாப்பாடு வேகமாக அலைஞ்சு அலைஞ்சு கொடுக்குறாங்க. அப்படி அவங்க கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கணுன்றக்காண்டி ஒரு ஓய்வறையை சென்னையில் வந்து சில இடங்களில் வந்து திமுக அரசு சார்பாக அரசு செலவில் அதுவும் ஏசி போட்ட ஒரு ஓய்வறையை தயார் பண்ணி போகிறாங்க தயார் பண்ணியிருக்காங்க. சில இடங்களில் இன்னும் பெருசாக கொண்டு வர போகிறாங்களா ஒவ்வொரு இடத்துலையும் அப்படின்ற மாதிரி செய்திகள் பரவிட்டு இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க, ரொம்ப நல்ல ஒரு இது. இங்கே பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வெயில் அலையிறாங்க அவங்களாம் வந்து நீங்கள் இந்த இடத்துல உட்காந்து ஒரு ஓய்வு எடுத்துகிட்டு போகலாம், இருபத்தஞ்சு பேர் நிப்பாட்டிக்கலாம், இருபத்தஞ்சு பேர் உங்களுக்கு தங்கலாம், அவங்களுடைய வண்டியெல்லாம் நிப்பாட்டிக்கலாம் பக்கத்தில், அவ்வளோ ச சிறப்பாக இருக்குது, அங்கே வந்து ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லி இதை வந்து பெருசாக பேசுகிறாங்க. இப்போ நம்ம என்னென்னா, இது ஒரு நல்ல திட்டமாக கேட்டிங்கன்னா நல்ல திட்டம், நல்ல செயல்பாடு, மாநகராட்சிக்கு வாழ்த்துக்கள், அரசாங்க செலவு வந்து பண்ணுறீங்க, ரைட்டு, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை நம்ம வாழ்த்துக்கள் சொல்கிறத விட அரசாங்க செலவு வந்து பண்ணுறீங்களே, என்ன ஹேருக்கு பண்ணுறீங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு இங்கே வருது.
அந்த நிறுவனங்கள் உணவை சப்ளை செய்யக்கூடிய, உணவை வாங்கக்கூடிய கொள்ளக்கூடிய நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனத்திற்கு ஒவ்வொருத்தரும் உணவு வாங்கும் போது ஒரு குறிப்பிட்ட தொகை போகுது. அதுலேருந்து அவங்க கொஞ்சம் வரி எடுத்து கொடுத்தா கூட அவங்க வந்து ஒரு ஃபண்டிங், பெரிய நிறுவனம் தாங்க அவங்க, அதை நீங்கள் கொஞ்சம் ஒதுக்கி இந்த மாதிரி எங்கள் கஸ்டமர்களுக்கு, அதாவது எங்கள் கஸ்டமர் சொல்கிறத விட எங்கள் ஊழியர்களுக்கு அந்த நிறுவனமே ஜொமேட்டோவோ அது ஸ்விக்கியோ அந்த நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் ஒரு நிதியை ஒதுக்கி அரசாங்கத்தில் கொடுத்தாலும் சரி, இல்லை இவங்களே பேசி ஈஸி டீல் பண்ணி இவங்க சொந்த செலவில் பண்ணி கொடுத்தாங்கன்னா உண்மையிலே வாழ்த்தலாம், பரவாயில்லைங்க, அவங்க அவங்களுடைய ஊழியர்களுக்கு சிறப்பாக பண்ணி கொடுக்குறாங்க பாருங்க அந்த நிறுவனம் அப்படின்னு வாழ்த்தலாம். அரசாங்கம் செலவில் செய்ய வேண்டிய தேவை என்ன? எதுக்கு வந்துச்சு? எதுக்கு வந்துச்சு? அரசாங்கம் நிறைய காசு குமிச்சு வச்சிருக்கீங்களா? மாநகராட்சிட்டு அவ்வளோ காசு இருக்கா? காவலர்களுங்க, உண்மையை சொல்லப்போனால் காவலர்கள் சில நல்ல காவலர்களும் இருக்காங்க, மக்களை வந்து ஹார்ஷாக ட்ரீட் பண்ணக்கூடிய காவலர்கள் இருக்காங்க, எல்லா துறையிலும் அப்படி இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் காவலர்களை நம்ம அவங்களுடைய வேலையை நம்ம வந்து சும்மா குறைச்சி மதிப்பிட முடியாது. சாலையில் நம்ம போனோம்னா வெயிலே நிற்பாங்க, தண்ணி கொடுக்க ஆள் இருக்காது, சாப்பாடு கொடுக்க ஆள் இருக்காது. ஒரு விஐபி வந்துட்டாருன்னா அவர் காற்று கிடக்கணும், ஒரு கழிவறைக்கு போக முடியாது. அப்படி அவ்வளவு நெருக்கடியில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு இந்த மாதிரி பொது இடங்களில் காவலர்களுக்காக அப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள், ஏன்னா காவலர்கள் எல்லா நகரங்களில் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, அவர்களுக்கான ஒரு ஓய்வறை, அவர்களுக்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அரசாங்க செலவில் பண்ணால் கூட உண்மையிலே மகிழ்ச்சி. ஏன்னா காவலர்கள் அவர்களுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ரைட்டுன்னு சொல்லிக்கலாம். இந்த தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு என்ன? அப்படி தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்கல்ல அந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ, அவங்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணி கொடுக்கணும்னா அவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணுமே தவிர அவங்க நல்லா வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு வந்து ஒரு அறம் உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் செலவில் பண்ண வேண்டிய தேவை இங்கே இருக்குது. படித்த இளைஞர்கள் எதுக்கு அந்த மாதிரி சாப்பாடு பரிமாறுறதா இருக்கட்டும், சாப்பாடு கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை அந்த ஜொமேட்டோ இது ரேபிடோ என்று சொல்லக்கூடிய அந்த பைக்கில் ட்ராப் பண்ணி அந்த அதில் அது மூலமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க? சிக்கல், பொருளாதார பிரச்சனை. படித்தவர்கள் இந்த வண்டி ஓட்டி சம்பாதிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க இன்னைக்கு. அப்போ அவர்களுக்கான வேலை வாய்ப்பை அரசாங்கம் உறுதி செய்யணுமா இல்லையா? அதை உறுதி செய்து விட்டுட்டு இது எதுக்குங்க? கேள்வி வருமா வராதா? தூய்மை பணியாளர்கள் நீங்கள் பார்ப்பீங்க, பெருநகர் சென்னை போன்ற பெருநகர்லாம் எப்போவுமே ஏதோ ஒரு இடத்த வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவர்கள் ஓய்வெடுப்பதற்கு ஏதோ ஒரு சின்ன ஏதாவது இருக்கா? ஏதோ ஒரு இடம் இருக்கா? சரி, இப்போ புதுசாக வைக்கிறத விட்டுக்குங்க, இது புதுசாக வைக்கிறது அமைக்கிறது ரெண்டாவது இருக்கட்டுமே. இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய பொது கழிப்பிடங்கள் கழிப்பிடம் மாதிரி இருக்கா? கழிவறை கழிவறை மாதிரி முதல்ல இருக்கா? கன்றாவே இருக்கும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த கழிப்பிடத்துக்கு ஒரு நாள் போயிட்டு சிறுநீர் கழிச்சுட்டு வெளியே வந்துட முடியுமா? எட்டி பார்த்துட்டு வந்துட முடியுமா உள்ளே போயிட்டு? பெருநகரம் சென்னை மட்டும் சொல்லுவேன் நான், சென்னை கோவை எல்லா பகுதியிலுமே எங்கெல்லாம் அரசாங்க கழிப்பிடங்கள் இருக்கோ உள்ள நுழைய முடியாது, அவ்வளோ கேவலமாக இருக்கும். ஒரு தனியார் பெட்ரோல் பங்கில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு கூட, ஒரு ஒரு சுத்தம் கூட அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு பொது இடத்துல ஒரு கழிப்பிடத்தில் இருக்காது. அதை சரி செய்ய முடியுதா? என்ன லட்சணத்தில் நிர்வாகம் பண்றீங்க? இங்கெல்லாம் எல்லாத்துலையும் கோட்டை விட்டுட்டு புதுசாக இங்கே வந்து ஏசியில் போட்டு பண்ணி கொடுக்குறோம், இது ப்ரொமோட்டர் பண்ணுறாங்க பாருங்க, சிறப்பாக பண்ணி கொடுக்குறாங்க ஸ்டாலின் சார். எல்லாம் காசு வாங்கிட்டுங்க. இப்போ சமீபத்தில் நீங்கள் நீயா நானாவா அதில் பார்த்துருப்பீங்க, காசு வாங்கிட்டு எப்படி படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணாங்களோ அதுபோல் பணத்தை வாங்கி கொண்டு இந்த திமுக ஆட்சியை புகழ்ந்து பேசுவதற்கே ஒரு பெரிய கும்பல் இருக்கு. இன்னைக்கு எவ்வளோ மோசமாக கூலிக்கு மாறிக்கக்கூடிய கூட்டத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் கேள்வி கேட்கணும். இவங்க அப்பாவுக்கு வந்து எண்பது கோடியில செலவைக்க போனாங்க, சீமானை வச்சா உடப்பேன்ட்டாரு, தொடலை. இப்போ அங்கங்கே இது போட்டுவிட்டு இல்லை இது எதுக்கு வைக்கிறாங்க முதல்ல யோசிச்சு பாருங்க. தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் அமைச்சு கொடுக்க வேண்டிய தேவை இங்கே இருந்துருந்துச்சு. நீங்கள் சொல்லும் போதாவது காவலர்களுக்கோ அரசு ஊழியர்களுக்கு பெண்களுக்கு இதற்கு இதுக்கு மாதிரி இருக்கக்கூடிய இடங்களும் சரியில்லை, புதுசாக ஒன்று பெண்கள் இருக்க தாய்மார்கள் இருக்காங்களா, பால் கொடுப்பதற்காக சில இடங்கள் ஒதுக்கி இருக்குது, அது அப்படி இல்லை, ஒழுங்காக இல்லை, சுத்தப்படுத்தி சிறப்பாக இல்லை. அப்போ அவர்களுக்காக இது, முதியோர்களுக்காக இது, வெயிலில் கஷ்டப்படக்கூடியவர்களுக்காக இது அப்படின்னு இது இப்படி சொல்லியிருந்தா கூட சரின்னு போயிடலாம். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் ஓய்வெடுப்பதற்காக இது இதுதான். தனியார் நிறுவனத்துக்கு நீங்கள் எதுக்கு வேலை செய்யறது? காசு எது வாங்கினீங்களா? கமிஷன் எதுவும் வாங்கிட்டீங்களா நீங்கள்? இல்லை இதை இதை இதன் மூலமாக அந்த நிறுவனத்தை குளிர்விக்க பார்க்குறீங்களா? என்ன இது? என்ன பாருங்கள் உறவுகளே, தமிழ்நாட்டில் வேலை வேலை வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க. அவர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரணுங்கிற எண்ணம் கிடையாது. எப்படி உருவாக்குவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு செயல்பாட்டு புத்தகம் இருக்குது, செயல்பாட்டு வரைவு புத்தகம் இருக்குது. வேணும்னா இணையதளத்தில் கூட இருக்குது, அடிச்சு பார்த்தீங்கன்னா வரும். அந்த இணையதளத்தில் இருக்கக்கூடிய அந்த இதை பார்த்து படிச்சுட்டு எப்படி வேலைவாய்ப்பை இளைஞர்களுக்கு உருவாக்கலாம் அப்படின்றத பார்த்து உருவாக்குங்க. உருவாக்கவே முடியாது அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அதிகாரத்தை வச்சிருக்கீங்களா, அரசாங்கத்தை வச்சிருக்கீங்களா, நினைச்சால் செய்ய முடியும், நினைக்கணும் முதல்ல. அப்போ இந்த கேடு கெட்ட நிலைமையில தான் இருக்குது. இன்னொரு பக்கம் சமீபத்தில் அந்த பாலிடாக்ஸ் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் ஒருத்தர் பேசிட்டு இருந்தாப்புல பார்த்தேன். இந்த loudspeaker என்று சொல்லக்கூடிய திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய, திமுகவுக்கும் ஈவே ராமசாமிக்கும் முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பொண்ணு, மதுரைக்காரங்களா, நம்ம ஏரியான்னு சொல்கிறாங்க மதுரைன்னு. ஏன் மதுரைக்கு வந்து சோதனையாக போச்சு. அதாவது பேசுகிறவங்களெல்லாம் தற்கூரின்றது ஒரே போடா. ஈவே ராமசாமி என்ன பிடிங்கிருக்காரு தெரியுமா? நான் எதுக்கு எடுத்தாலும் நான் ரெண்டு மூணு வீடியோ பார்த்தேன். நான் எதுக்கு எடுத்தாலும் அவர் எப்படி தெரியுமா, அவர் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா, எவ்வளோ இது பண்ணியிருக்காரு தெரியுமா, என்ன ஓவரா பில்டப் கொடுக்குறீங்க எல்லாரும். இந்த பொண்ணு மட்டும் இல்லை, பல பேர் இருக்காங்க கருப்பு சட்டைக்காரங்க. கருப்பு சட்டை சொன்னா கூட என்னையா ரிஸ்க் சேர்க்குறீங்க இந்த பொண்ணு, நான் கருப்பு சட்டே இல்லைன்னு <laughs> ஜகா வாங்குது. ஏப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழர்களே உறவுகளே புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள்லாம். ஈவே ராமசாமி பிம்பத்தை தூக்கி பிடித்தால் முற்போக்கு, தன்னை வந்து ஒரு முற்போக்குவாதியாக, தன்னை வந்து ஒரு அறிவு ஜீவியாக மக்கள் மத்தியில் நம்ம அடையாளப்படுவோன்றக்காண்டியே பல பேர் ஈவே ராமசாமியை தூக்கி பிடிக்கிறாங்க. தயவு செஞ்சு ஈவே ராமசாமியை படிங்கள். பெரியார் என்று எவனும் சொல்லாதீங்க, ஈவே ராமசாமி நாயக்கர் என்று சொல்லுங்க. ஏன்னா அவரே அப்படிதான் சொல்லிக்கிறார். அவரை அவரை பிறமொழியாளர் என்று நம்ம சொல்ல, அவரே சொல்கிறார் தான் கன்னடன் என்று. அவர் எதுக்கு நீங்க தந்தை பெரியார்? யாருக்கு தந்தையா இருந்தாரு? அவங்க மனைவிக்கு தந்தையா இருந்தாரா இல்லை அவங்க மகளுக்கு தந்தையா இருந்தாரா? ஒரு கேள்வி வரும்ல, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா மகளை கல்யாணம் பண்ணிட்டாரு, வளர்ப்பு மகளை. அப்ப யாருக்கு தந்தை?
கேள்வி வரும்னா வருதா? அப்போ பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஈவ ராமசாமி பிம்பத்தை யாரெல்லாம் தூக்கிட்டு வராங்களோ உடச்சு விடுங்க எல்லாருமே. இவர் பாலிடாக்ஸ் பேசுறாரா, ஒரு வாழ்த்துக்கள் சரி வச்சிருக்கேன். அடுத்தபடியாக தமிழர்கள் எல்லாருமே போய் அவர்களுக்கு கேட்க அவங்க அவங்க அந்த பெண்மணி பேசக்கூடிய அந்த loudspeaker என்று சொல்லக்கூடிய அவங்க பேசக்கூடிய என்ன எங்க என்ன என்ன சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்ன ஒரு நபரை எப்படி தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க? தமிழை பழித்து பேசியவரை மதுரையில் இருந்துக்கிட்டு நான் வந்து எங்கள் தாத்தா எங்களுடைய எங்களுடைய கிழவன் உரிமை கொண்டாடுறாங்களாம். சங்கம் வைத்த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் இருந்துக்கிட்டு தமிழை பழித்து பேசிய ஒரு கிழவனை இவங்க சொல்ற மாதிரி சொல்றாங்க, உங்க கிழவனை தூக்கி பிடித்து பேசுவீங்க அப்படின்னா இப்போ தமிழர்கள் என்னவா நீங்க பாக்குறீங்க? இங்க இன்னொன்று பொருத்தி பார்க்கணுங்க. ஈவ ராமசாமி பெரும்பாலும் தூக்கி பிடிப்பது யார் என்பதையும் பார்க்கணும். ஒழுக்க ஒழுக்கம் கட்டவர்கள், இந்த சொல்லப்போனால் லூலு குரூப்பில் இருக்கக்கூடிய பல பேர், சுவீர பாண்டியன், இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கூட்டம் இருக்குது. பெண்களை சுரண்டி பிழைக்கக்கூடிய ஒரு கூட்டம், நான் சொல்லலை, பிரான்ஸ் தமிழச்சவர்கள் பல ஆதாரத்தோட அடிக்கிருக்காங்க. அந்த மாதிரி ஒழுக்கம் கெட்டவர்கள், சமூகத்திற்கு தவறான ஒரு கலாச்சாரத்தை பழக்கக்கூடிய நபர்கள் தான் ஈவ ராமசாமி தூக்கி பிடிப்பாங்க. அப்புறம் பிறமொழியாளர்களும் தூக்கி பிடிப்பாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு பிறமொழியாளருக்கு நம்முடைய தலைவர்களை யாரையும் தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தூக்கி பிடிக்கணும்னு தோணாது. யாரை தூக்கி பிடிப்பாங்க? அப்போ அவங்களுக்கு பிறமொழியாளர்களுக்கு ஒரு ஒரு தலைவர் போல ஒரு அடையாளம் வேணும். அதற்காக ஈவ ராமசாமி தூக்கிறது, வேற ஒண்ணுமே கிடையாது. ஈவ ராமசாமிங்கிற ஒரு போலி பிம்பத்தை தூக்கி கொண்டு வந்து காட்டினீங்கன்னா எந்த இடத்துல நின்னாரு? எந்த இடத்தில்? இப்போ இஸ்லாமியர்கள் சில பேர் வந்து periyar வந்து சனாதனத்துக்கு எதிராக இருப்பார், அவர் வந்து ஆரியத்திற்கு எதிராக இருப்பாருன்னு சொன்னீங்கன்னா அவர் இன்னொன்று சொல்லியிருக்காரு கேளுங்க, கடவுள் இல்லை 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 இல்லவே இல்லைன்னு இருக்கார். அது உங்களுக்கும் பொருந்தானே? இஸ்லாமியர்களுக்கு பொருந்தும், இந்துக்களுக்கு பொருந்தும், கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தும் பொருந்தும் தானே? அவர் சொல்ற periyar தான் எல்லாமே உங்களுக்கு வேதவாக்கு அப்படின்னா, periyar தான் பகுத்தறிவு புகுட்டினார் அப்படின்னா இது பகுத்தறிவா? கடவுள்ல நீங்க இவர் எப்படி சொல்லுவாரு? அப்படி ஏத்துக்கிறீங்களா? அதை கேட்கணும்ல. அப்புறம் சாதி சாதி உறுப்பினர் periyar கிழிச்சாருமாங்க, நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்படுகிறார்கள், சீட்டு தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒப்பாரி வச்சது அவன் யாருப்பா? தன் சொந்த சாதிக்காரருக்காக குரல் கொடுத்தவர், போர் முழக்கம் விட்டவர் யார்? இவர் தானே, ஈவ ராமசாமி தானே. ஜாக்கெட் எவ்வளோ உயர்ந்துச்சு என்ன பண்ணலாங்கிறதுக்கு பள்ளச்சியும் பறச்சியும் துணி விலை உயர்ந்துச்சு என்ன பண்ணலாங்கிறதுக்கு பள்ளச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டால் துணி விலை உயரும், என்ன விலை உயரும் கேட்டார்ல. இப்படிப்பட்ட ஒரு சாதி வெறியனை, சாதி வெறி பேச்சை பேசியவரை எப்படி நீங்க ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்கிறீங்க? இது மட்டும் இல்லை, தமிழை வீட்டில் இருக்கிற வே வேலைக்காரர்கிட்ட கூட பேசாத, வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரர்கிட்ட கூட பேசாத. எதுக்கு வேலைக்கார்ட்ட பேசக்கூடாது? வேலைக்காரர் என்னவா பார்க்குற நீ? வேலைக்காரிட்ட கூட பேசாதனா வேலைக்காரர் என்ன தாழ்ந்தவங்களா உங்களுக்கு? இதுவே ஒரு ஆதிக்க மன்னன் இல்லையா? இப்படி முற்று முழுதாக ஈவே ராமசாமியுடைய செயல்பாடு பேச்சுக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகவும் கேவலமாக இருக்கும், இந்த நாட்டிற்கு எதிராக இருக்கும், இந்த மக்களுக்கு எதிராக இருக்கும் அத்தனை பேச்சுக்கள். ஏங்க, எவனா சுதந்திரத்தை இந்திய விடுதலைக்காக எத்தனையோ நபர்கள் உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க, நம்ம எத்தனையோ பேரை கொண்டாடுறோம், சுதந்திர தினத்தை நம்ம அனுசரிக்கிறோம். எதுக்கு? நம்ம நாட்டிற்காக எத்தனையோ பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அந்த சுதந்திர தினமே வேணாம், வெள்ளைக்கார அஜமா நீங்களே அதிகாரத்தை சொல்லி கடிதம் எழுதுறாரா இல்லையா ஈவே ராமசாமி? அப்புறம் இவர் எப்படி தலைவராவாரு?
இவர் தலைவர் என்றால் சுதந்திர இந்திய விடுதலைக்காக போராடிய அத்தனை பேரும் யாரு? ம் அத்தனை பேருடைய இறப்பை யார் கொச்சைப்படுத்துவது? எல்லாம் பார்க்கணும். மதுரையில் இருந்துக்கிட்டே தான் பேசினா அறிவு நம்பிடுவாங்க, அது வேகமாக பேசினா நம்ம பெரிய அறிவாளி நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினா மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஈவராமசாமி எந்த இடத்திலும் யாருக்காகவும் அவர் போராடலை. அவங்க சமூகத்துக்காண்டி போயிருக்கார், ஜாதிக்காண்டி, நாயக்கருக்காண்டி போராடி போராடி இருக்காப்புல. அதனால அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தூக்கி பிடிப்பாங்க, பிறமொழியாளர் தூக்கி பிடிப்பாங்க, இருக்கக்கூடிய ஒழுக்க கெட்ட ஒரு கும்பல் இருக்குல்ல, அந்த கும்பல் தூக்கி பிடிக்கும். வேற எவன் தூக்கி பிடிச்சாலும் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவன் தூக்கி பிடிப்பதற்காக காரணம் சில இருக்கலாம். இந்த சொல்ல மூணு ஒரு ஸ்டாட் ஒரு மூணு கேட்டகரி, அதில் ஏதாவது ஒன்று இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள், இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.